திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புகழ்த்துணை நாயனார் அறுபத்தி மூணு நாயன்க நாயன்மார்களில் ஒருத்தர் இவர். இவர் முதுமையிலும் சிவபெருமானை விடாது பூஜை செஞ்சு வந்தவர். அவருக்கு அவர் இருந்த தலம் என்னன்னா, சோழ நாட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர் காவிரி தென்கரையில் நூற்றி இருபத்தி ஏழு தலங்கள் இருக்குது. அதில் அறுபத்தி ஆறாவது தலமான அரிசில் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய அரிசில் கரைப்புத்தூர், இப்போ அழகாபுத்தூர் அப்படின்னு அழைக்கப்படுது. அங்கே சைவ மரபில் அவதாரம் பண்ணார். இவரை நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில் புடைசூழ்ந்த புளியதன் மேல் அறவாட சூடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவர் சிவபெருமான மனதால் தியானித்து வாயால் அர்ச்சனை செஞ்சு உடலால் வழிபாடு செய்கிறத தவறாது கடைபிடித்து வந்தார். இவருக்கு வறுமை வந்த காலத்தில் கூட அதை விடாமல் செஞ்சு வந்தார். அங்கே இருக்கக்கூடிய இறைவன் சவுந்தரநாயகி சமேத சொர்ணபுரீஸ்வரருக்கு அரிசிலாற்றங்கரையிலேருந்து நீரை எடுத்துகிட்டு வந்து தினந்தோறும் அபிஷேகம் பண்ணி வர்றார். இவருக்கு முதுமையின் காரணமானால் அதை பூஜை விடாமல் செஞ்சு வர்றாரு. ஆக பஞ்சம், கடுமையான பஞ்சம் வந்த காலத்தில் மக்கள்லாம் கோயிலுக்கு போகிறத நிறுத்திட்டாலும் கூட அவங்கவுங்க உணவு எங்கே கிடைக்குதோ அங்கே போயிடுறாங்க. இவர் அந்த வறுமையிலையும் தான் செய்யக்கூடிய அந்த சிவத்தொண்டை விடாமல் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அந்த பசி மயக்கத்தில் ஒரு நாள் அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது மயங்கி அந்த குடத்தை சாமி மேலேயே போட்டுருவார். பசி மயக்கத்தில் கால்கள் தள்ளாட கை நடுங்க குடத்தை சிவலிங்கத்து மேலே அபிஷேகம் பண்ணும்போது போ பசி மயக்கத்தால் விழுந்துடுறார். இப்பயும் கூட சாமி தலையில் அந்த குடம் விழுந்த தழும்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இறைவன் அவருடைய அந்த மயக்க நிலையை உறக்க நிலையாக மாற்றி அவருடைய கனவுல இறைவன் பஞ்சம் தீரும் வரைக்கும் உனக்கு தினமும் ஒரு பொற்காசு தரேன், அதனால் உன்னுடைய துன்பத்தை தீர்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. விழித்து எழுந்த புகழ்த்துணை நாயனார் பீடத்தில் ஒரு காசு இருக்கிறத ஒரு காசு இருக்கிறத பார்த்து மகிழ்ந்து அதை எடுத்து தினமும் அவருக்கு அந்த பொற்காசு கிடைக்கிது. அதை வச்சு தன்னுடைய வறுமையும் மக்களுடைய வறுமையும் போக்கிக்கிட்டார். அதனால் சாமி கூட படிக்காசு நாதர் அப்படின்னு சொல்லி பேர் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய குருபூஜை தினம் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் சொல்லப்படுது.
இவர் பிறந்த த முக்தி அடைந்த தலமானது தஞ்சாவூர் மாவட்டம் அழகாபுத்தூர் அப்படின்னு சொல்லி பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. இந்த தலம் கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் செல்லக்கூடிய பாதையில் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கோயிலில் முன் மண்டபத்தில் புகழ்த்துணை நாயனார் தன்னோட மனைவி லட்சுமியோட காட்சி தராரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.